பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. திமுக அரசு செய்தால் என்னவால போறான் அவன்? காலை தூக்கி கால் போடுறப்ப பார்த்தா தெரியலையா, அவன் அடிமட்டம் மாதிரியா தெரியுறான். என்ன நாடகம் நடத்துகிறீர்கள்? அதை விட மிக மோசமான விஷயம் என்ன? என்னையா வெக்கம் இல்லாம பொறுப்பு இல்லாம ஒரு லா மினிஸ்டர் பதில் சொல்றாரு. இதுல முக்கியமான விஷயம்னா 2 நாள் 3 நாளைக்கு இதை போலீஸ் கண்டுக்கவே இல்லை, பிடிக்கவே இல்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? எல்லா விதமான சட்டம் ஒழுங்கும் சீர்குலைகிறது, கான்ஸ்டிடியூஷன் காலில் போட்டு மதிக்கப்படுகிறது, லா அண்ட் ஆர்டரே இல்லை. பெண்ணாகவாது இங்கே ரியாக்ட் பண்ண வேண்டாமா? ஒரு பெண்ணாகவாது பதில் சொல்ல வேண்டாமா? கட்சி தான் முன்னால வந்துருச்சு, கட்சிக்காரனை காப்பாத்துறதுக்காக அந்த பெண்ணை விட்டு கொடுக்குறீங்க. தூக்கி வாசல்ல உட்கார வேண்டாமா? டெல்லியில உட்காந்துட்டான்ல, அரசாங்கம் செய்யலைன்னு சொல்லிட்டு கெஜ்ரிவாலுக்கு எதிராக அதிகாரிகளை உட்காந்துருக்கான்ல, அந்த மாதிரி நீங்க உட்காந்தீங்க ஒரு முன் மாடலா இருக்கலாம். பதவி போயிரும், கழுத்தை பிடிச்சி முதல்ல வெளியே தள்ளிடுவாரு ஸ்டாலின். அனாதையா ரோட்ல நிக்கணும், எம்பி போயிரும். எம்பி என்கின்ற அதை ஒட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக தமிழ் மக்கள்கிட்ட இருந்து உங்களை வெட்டிக்கிட்டு போறீங்களே கனிமொழி அவர்களே. அதனால எல்லா வகையிலும் எல்லா துறையிலும் எல்லா டைரக்ஷன்லையும் இந்த அரசாங்கம் இந்த நாட்டு மக்களை, தமிழ் மக்களை கொன்று குவிகின்ற கொலைகாரர்கள் அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் அவன். சாராய கடையை திறந்து வச்சுட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு இருக்குன்னா எப்படியா இருக்கும்? முதலமைச்சர் வெக்கம் இல்லாம சொல்றாரு, ஐயோ. அப்ப நான் சொன்னேன், உன் வீட்டுல இளவு விழுந்திருந்தா தெரிஞ்சிருக்கும்டா, 58 உயிர் எவன் வீட்டுல இளவு விழுந்ததுனால தான் நீ வந்து அப்பங்கிற ஆத்தாங்கிற அனுதாபம் தெரிவிக்கிற வீரங்கிற அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த இழப்பு, நான் பேசுறத தப்பா நினைச்சிடாதீங்க, உணர்வு பூர்வமா பேசுகிறேன். என்னடா நாடகம் நடத்துறீங்க? இது அரசாங்கமா? இது சட்ட பிரகாரம் தப்பு இது. அதான் அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு, இங்கிலீஷ் மீடியால போனா தான் இங்க பலாத்காரம் பலாத்காரம், இங்கிலீஷ் மீடியால போனா தெரியுது ரேப்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் மீடியா நேயர்களுக்கு.
அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவி வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். அதுல சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் என்ற ஒரு நபர் வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவர் மீது ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. ஆனா அந்த கட்சியை திமுகவை சார்ந்தவர்கள், இவர் வந்து திமுக இல்லை அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்காக ஆர்ப்பாட்டம் செய்த பாஜகவினரை கைது செய்த சம்பவத்தை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த திமுக அரசின் போக்கை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. திமுக அரசு செய்தால் அரசமைப்பு சட்டம் வந்து பிணம் தின்ன போயிடும், குப்பையில தூக்கி போட்டுருவாங்க, சாக்கடையில வீசிடுவாங்க, சர்வாதிகாரம் தலை தூக்கும். அதனால ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல இதுல நாம பார்க்க வேண்டியதுன்னா, அந்த பல்கலைக்கழகத்துல அந்த மாணவி போய் இப்ப வந்து நம்ம பார்க்கிறோம், நம்ம பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு இடங்கள்ல அந்த காதலர்கள் ஒன்று சேர்ந்து பேசுகின்றது. காதலர்கள் இல்லாட்டாலும் அந்த ஆண் பெண் ஈர்ப்புல பேசுவது என்பது சகஜமாய்விட்டது. அதுல அதை வாட்ச் பண்ணிட்டு anti social and bad elements அதை வாட்ச் பண்ணி கொண்டு அவர்களை வந்து பலாத்காரம் செய்வது, என்ன சொல்லலாம், தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து தங்கள் இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வது என்பது நிறைய பார்க்கிறோம். ஆனால் அரசாங்கம், போலீஸ் பலமாக வலுவாக இருந்து தாங்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் என்ற ஒரு நம்பிக்கையை செயல்பாட்டை செய்துவிட்டால் இந்த இவர்களுடைய ஆட்டங்கள் வந்து பலிக்காது. ஆனால் இந்த ஆட்சியில வந்து இரும்பாவது கரும்பாவது, ஒரு கரும்பு கரம் தான் வச்சிருக்காங்க, இரும்பு கரம் வைக்கல. எல்லா விதமான சட்டம் ஒழுங்கும் சீர்குலைகிறது, கான்ஸ்டிடியூஷன் காலில் போட்டு மதிக்கப்படுகிறது, லா அண்ட் ஆர்டரே இல்லை. அந்த வகையில இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவி பலாத்காரம் செய்யப்பட்டு, இங்கிலீஷ் மீடியால போனா தான் இங்க பலாத்காரம் பலாத்காரம், இங்கிலீஷ் மீடியால போனா தெரியுது ரேப், வன்கொடுமை, that is பாலியல் துன்புறுத்தல், துன்புறுத்தல் இல்லை, கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார். சரி, வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு, இதை செய்திருக்கிறார். இந்த மாணவி மட்டும் தைரியமா 2 நாள் கழிச்சு வெளியே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம்னா, 2 நாள் 3 நாளைக்கு இதை போலீஸ் கண்டுக்கவே இல்லை, பிடிக்கவே இல்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? ரெண்டாவது, இந்த ஞானசேகரன் என்கின்ற நபர் துணை முதல்வரோடு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, கையை கோத்து. மா சுப்பிரமணியத்தோடு படம் எடுத்திருக்கிறார். துணை முதல்வரோட போய் அவனாவது கையை கோத்து படம் எடுக்க முடியுமா? அதை வந்து எல்லாரையும் விட்டுருவீங்களா? திமுக இல்லைன்னு மந்திரி ரகுபதி வெக்கம் இல்லாமல் சொல்லுகிறார். மந்திரி ரகுபதிக்கு நான் சொல்றேனே, இப்ப வெக்கமே கிடையாது. அந்த பதவிக்கு தகுதி இல்லாத நபர் அவர். இன்னொரு இதற்கு முன்னால ஒரு இருக்கிற விஷயத்துல சொல்றாரு அவரு, நாங்க எல்லா கொலையும் தடுத்துட முடியுமா? எங்க இது நீதிமன்றத்துக்குள்ள நடந்த கொலைய, திருநெல்வேலி கொலையை சொல்ற, நாங்க தடுத்துட முடியுமா? எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிற? பதில் சொல்லுகின்ற போதாவது என்ன சொல்லணும்? ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் என்ன பதில் சொல்லணும்? இந்த அரசு இதை பார்த்து கொண்டிருக்கிறாரு, நாங்கள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம், இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது, இது எப்படி நடந்ததுங்கிறத விசாரணை செய்து இதுக்கான ஆரம்ப முளையை கிள்ளி எறிவோம். இதுதானே ஒரு பொறுப்புள்ள அமைச்சருடைய பதில். அவன் போற இடத்துல வெட்டுவான், வெட்டுறதெல்லாம் அங்க பாத்துக்கிட்டு இருக்க முடியுமா? எப்படி நாங்க தடுக்க முடியும்? ஒரு வக்கீல் உள்ள இருந்து தடுத்திருக்கிறாரு, அவர் உயிர் போகும் என்று தடுத்திருக்கிறார். ஒரு போலீஸ்காரர் கூட போய் தடுத்திருக்கிறார், அவரு கூட ஒரு பெருமை சேர்த்தார்கள். இப்ப இந்த விஷயத்துல என்ன சொல்றாரு? யார் வேணாலும் கை கொடுக்கலாம், யார் வேணாலும் சால்வை போத்தலாம், யார் வேணாலும் வருவாங்க. இதான் ஒரு அமைச்சருடைய பதிலா? இதான் அமைச்சருடைய பதில். யார் வேணாலும் வருவாங்களா? யார் வேணாலும் இப்ப நாங்க சிஎம் வீட்டுக்கு அனுப்பிச்சுடுறோம், டெபுட்டி சிஎம் வீட்டுக்கு அனுப்பிச்சு போனா போட்டுருவாங்களா? என்னையா வெக்கம் இல்லாம பொறுப்பு இல்லாம ஒரு லா மினிஸ்டர் பதில் சொல்றாரு. சரி, அப்ப யார் வேணாலும் வரலாம்னு படம் சொல்றீங்கல்ல, எனக்கு தெரிந்த வகையில, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வகையில காலில் கட்டு போட்டாங்கல்ல, கட்டுக்குள்ளார என்ன இருக்குன்னு நான் கூட முதல் பதிவில் எழுதினேன், மாவு கட்டு போடுகின்ற மாஸ்டர்கள்னு எழுதினேன். அப்புறம் தான் எனக்கு பதில் போட்டாங்க பல பேர். என்ன போட்டாங்க தெரியுமா? அண்ணா உள்ளுக்குள்ளார என்ன இருக்குன்னு தெரியுமாண்ணா, அவன் முகத்தை பாத்தீங்களாண்ணா, அவன் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கான்னா, அடிபட்டு வலிபட்டவன் மாதிரி அவன் தெரியுறான், அவன் வேறு வேறு வந்து இருக்கா, தலை கூட கலையிலண்ணா அவனுக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. அதை பார்த்த உடனே தெரிஞ்சிச்சு. அதை விட அடிஷனலா அதற்கு வலு சேர்க்கின்ற விஷயம் என்ன இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவனை கூட்டுட்டு போன காரு, போலீஸ் வேன்ல தானே கூட்டு போவீங்க, ஜீப்புல தானே கூட்டு போவீங்க, ஒரு ஓட்ட உடசல் கார் வச்சிருப்பீங்க ஜீப்பு, அதுல தானே கூட்டு போவீங்க. அவன் இன்னோவால போறாங்க, அவன் இன்னோவால போறான், அவன் காலை தூக்கி கால் போடுறப்ப பார்த்தா தெரியலையா, அவன் அடிமட்டவன் மாதிரியா தெரியறான். என்ன நாடகம் நடத்துகிறீர்கள்? அதை விட மிக மோசமான விஷயம் என்ன, அந்த பாலியல் பலாத்காரம் செய்த பெண்ணினுடைய பேர் சொல்லக்கூடாது, ஊர் சொல்லக்கூடாது, வயசு சொல்லக்கூடாது, முகத்தை டிவியில காமிக்க கூடாது. நிர்பயால டெல்லியில நடந்ததுல கடைசியில காமிக்கலையே, அந்த பொண்ணு யாருன்னே தெரியாத நமக்கு. அதற்கு அஞ்சலி செலுத்துற கூட அம்மா அப்பா தான் வந்தாங்க, பொண்ணுனுடைய படம் கிடையாது. இப்ப இந்த பொண்ணுடைய எஃப்ஐஆர் முழுசா வெளியே போட்டீங்களே, பேரு, ஊரு, குலம், கோத்திரம், வயசு, படிப்பு, அட்ரஸ் முதல் கொண்டு போட்டீங்களே, அதனுடைய எதிர்காலம் என்ன ஆகுறது? என்னடா நாடகம் நடத்துறீங்க? இது அரசாங்கமா? இது சட்டப்பிரகாரம் தப்பு இது. அதான் அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு, ஐபிஎஸ் இருக்கிற அண்ணாமலை கண்டிச்சிருக்காரு. எங்க சகோதரி வானதி வக்கீலு அது கண்டிச்சிருக்கு. ஆக வக்கீலுக்கு ஐபிஎஸ்க்கு தெரியாத சட்டமா உங்களுக்கு தெரிய போகுது? அதனால இந்த அரசாங்கம் சட்டம் ஒழுங்கை வந்து சாக்கடையில் போட்டு மிதிக்கிறது, காலில் போட்டு மிதிக்கக்கூடிய அரசாங்கம். பெண்களுக்கு மரியாதையே கிடையாது. இங்க சாராய கடையை திறந்து வச்சுட்டு நீங்க சட்டம் ஒழுங்கு இருக்குன்னா எப்படியா இருக்கும்? முதலமைச்சர் வெக்கம் இல்லாம சொல்றாரு, ஐயோ நீங்க குடிக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறாரு முதலமைச்சர். யார்கிட்ட நாடகம் நடத்துறீங்க? 50,000 கோடிக்கு வியாபாரம், 5000த்துக்கு மேல 5000, 3000, 8000 சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு யார்கிட்ட நாடகம் நடத்துறீங்க? அப்புறம் குடிச்சுக்கிட்டு அவன் சும்மாவா இருப்பான்? இவன் மது போதையில தானே வந்திருக்காங்க இவங்க. ஆக்சிடென்ட் நடக்குதுங்க, அத்தனை பேரும் சரக்கு அடிச்சுட்டு தான் ஆக்சிடென்ட் ஆகுது. அதனால எல்லா வகையிலும், எல்லா துறையிலும், எல்லா டைரக்ஷன்லையும் இந்த அரசாங்கம் இந்த நாட்டு மக்களை, தமிழ் மக்களை கொன்று குவிகின்ற கொலைகாரர்கள், இதயம் இல்லாதவர்கள். இந்த பொண்ணை அதே மாதிரிதான் கொன்று குவித்திருக்கிறார்களுடைய சட்டம் ஒழுங்குகளால. அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் அவன். அவன் அந்த கட்சியை சேர்ந்தவன் தான். அவனுக்கு கொடுக்கப்பட்ட சொகுசு சலுகை, அவனுக்கு கொடுக்குற கம்ஃபர்ட்டை பார்த்தாலே தெரியல அவன் கட்சியை சேர்ந்தவன். முதல்ல 2-3 நாள் கட்சி தான் புடிச்சிருக்கிறாங்க. பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் புடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவனுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன? காலில் கட்டு போட்டு யாரை ஏமாத்துறீங்க? ஆகவே இந்த அரசாங்கம், மந்திரி என்னையா பதில் சொல்றான், ரகுபதி என்ன பதில் சொல்றாப்புல, பொறுப்புள்ள வகையில பதில் சொல்றாரு. எனவே இது எல்லாரும் சொல்லுகின்ற வகையிலே மிகப்பெரிய அளவுல இந்த அரசாங்கம் தண்டிக்கப்பட வேண்டும். அந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமை யாருக்குமே நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. எனவே நாம் இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த அரசு இதற்கு முழு காரணமும் பொறுப்பும் ஏற்க வேண்டும்.
இந்தியாவில் ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பெண் பாதிக்கப்பட்டாருன்னா அதற்கு இங்க மெழுகுவர்த்தி எடுத்துக்கொண்டு ஊர்வலம் போகக்கூடிய கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தமிழகத்தையே இந்தியாவே உலுக்கிய ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இதை கண்டித்து பொதுமக்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல ஷேம் ஆன் you Stalin அப்படின்னு சொல்லி கூட அந்த ஹேஷ்டாக்கை வந்து ட்ரெண்டிங்ல கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னென்னமோ சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா திமுகவை சார்ந்த பெண்களோ அமைப்புகளோ கனிமொழி அவர்களோ எந்த விதமான கருத்தையும் வந்து தெரிவிக்காம இருக்கிறாங்க, கண்டனமும் தெரிவிக்காம இருக்காங்க. இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
கூட அவங்க பேட்டியை பார்த்தேன். பெண் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒத்த லைன்ல இருந்துச்சு. அழுவதா சிரிப்பதா, வயிறு குலுங்க சிரிப்பதா, அல்லது கண்ணீர் விட்டு அழுவதா என்னன்னே தெரியல. நான் கூட என்னுடைய எக்ஸ் தளத்துல போட்டேன், இது யாருக்கு சொல்லுகிறீர்கள்? மத்திய அரசுக்கு சொல்லுகிறீர்களா? இல்ல சித்தராமையாவுக்கு சொல்றீங்களா? இல்ல பினராயி விஜயனுக்கு சொல்றீங்களா? இல்ல சந்திரபாபு நாயுடுக்கு சொல்றீங்களா? யாருக்கு சொல்லுகிறீர்கள்? உங்களுடைய அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இதை சொல்லுங்க, அவர் தான் தமிழ்நாட்டுல பெண் உரிமையை காப்பாற்ற வேண்டியவர் என்று சொன்னேன். அதெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு மனசுல நடுக்கம் வேண்டாமா? ஒரு பயம் வேண்டாமா? இவங்க வீட்டுல அதாவது எழவு எவன் வீட்டுல விழுதோ அப்பதான் தெரியும். நான் கூட கோவை குண்டு வெடிப்புல அந்த பாட்சாவுக்கு இவங்க எல்லாம் இரங்கல் தெரிவிச்சு ஊர்வலம் போய் அவனை இந்திரன் சந்திரன் சொல்லி அப்பா குப்பான்னு அழுதானுங்கல்ல. அப்ப நான் சொன்னேன், உன் வீட்டுல இளவு விழுந்திருந்தா தெரிஞ்சிருக்கோம்டா, 58 உயிர் எவன் வீட்டுல இளவு விழுந்ததுனால தான் நீ வந்து அப்பங்கிற ஆத்தாங்கிற அனுதாபம் தெரிவிக்கிற வீரங்கிற அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி சொல்றேன், இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த இழப்பு, நான் பேசுறத தப்பா நினைச்சிடாதீங்க, உணர்வு பூர்வமா பேசுகிறேன். நமக்கும் நம்ம சொந்தக்காரங்களும் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்கு நடந்ததுன்னா நம்ம எப்படி நெஞ்சு எரியும், கொதிக்கும், அழுவோம், துடிப்போம், ரிட்டாலியேட் பண்ணணும்னு நினைப்போம். அதெல்லாம் நம்மளுடைய வீடு மாறி நம்மளுடைய குடும்பம் மாறி நினைச்சுன்னு ஒரு அரசாங்கம் செயல்படணும். அந்த அந்த இது இல்லையே, அந்த இது வர வேண்டாமா? கனிமொழிக்கு தூக்கி வாசல்ல உட்கார வேண்டாமா? டெல்லியில உட்காந்துட்டான்ல, அரசாங்கம் செய்யலைன்னு சொல்லிட்டு கெஜ்ரிவாலுக்கு எதிராக அதிகாரிகளை உட்கார்ந்துருக்கான்ல. அந்த மாதிரி நீங்க உட்காந்தீங்க ஒரு முன் மாடலா இருக்கலாம். பதவி போயிரும், கழுத்தை பிடிச்சி முதல்ல வெளியே தள்ளிடுவாரு ஸ்டாலின், அனாதையா ரோட்ல நிக்கணும், எம்பி போயிரும். எம்பி என்கின்ற அதை ஒட்டிக்கிட்டு இருக்கணுங்கிறதுக்காக தமிழ் மக்கள்கிட்ட இருந்து உங்களை வெட்டிக்கிட்டு போறீங்களே கனிமொழி அவர்களே. பெண்ணாகவாது இங்க ரியாக்ட் பண்ண வேண்டாமா? ஒரு பெண்ணாகவாது பதில் சொல்ல வேண்டாமா? கட்சி தான் முன்னால வந்துருச்சு, கட்சிக்காரனை காப்பாத்துறதுக்காக அந்த பெண்ணை விட்டு கொடுக்குறீங்க.
பார்ப்போம் மக்கள் என்ன பதில் சொல்லுகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி விஜய், மிக்க நன்றி நாரதர் மீடியா நேயர்களுக்கு.